கடையில் வாங்கும் டை எல்லாம் தோற்றுவிடும். சாதாரண வெங்காயத்தோல் செய்யும் மாயம். தூக்கி மட்டும் போட்டுடாதீங்க. வீட்டில் வெங்காயம் பயன்படுத்திய பிறகு அதன் தோலை பலரும் தூக்கித்தான் போடுவார்கள். ஆனால் அதே தோலை ஒரு சிறிய யுக்தியுடன் பயன்படுத்தினால் வெள்ளை முடி மறையும், இயற்கை ரகசியமாக மாறும் என்பது பலருக்கும் தெரியாது. இந்த எளிய முறையை வீட்டிலேயே செய்ய முடியும் என்பதுதான் இதன் விசேஷம். மேலும் முடிக்கும் ஆரோக்கியம் மிகுந்தது. முதலில் நன்றாக காய்ந்த வெங்காய தோலை எடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுக்க வேண்டும். அது கருமை நிறமாக மாறும் வரை வறுக்கும் பொழுது அதிலிருந்து வரும் வாசனை மூச்சில் கலந்து மூளைக்கு ஒருவித புத்துணர்ச்சியை தரும். பின்னர் அதனை எடுத்துவிட்டு மிக்சியில் போட்டு நன்றாக பொடியாக்க வேண்டும். பிறகு அடுப்பில் ஒரு தோசை கல்லை வைத்து அதில் சிறிதளவு கடுகு எண்ணெயை ஊற்றி சூடாக்க வேண்டும். அதில் ஒரு கப் மஞ்சள் தூளை போட்டு கிளறும் போது அந்த மஞ்சளின் மருத்துவ குணங்கள் வெங்காய தோலுடன் கலந்துவிடும். மஞ்சள் இயற்கையான கிருமி நாசினியாக இருப்பதால் தலையின் தோல் சுத்தமாகி பொடுகு மற்றும் கரப்பான் குறையும். இப்பொழுது அரைத்த வெங்காய தோல் பொடியை அதில் சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். அது கெட்டியாகி கருமை நிறம் மாறும் வரை அடுப்பில் வைக்க வேண்டும். அந்த கலவை தயாரானதும் அதை அடுப்பிலிருந்து இறக்கி குளிர வைத்து வைத்துக் கொள்ளலாம். இது ஒரு இயற்கையான ஹேர் டை போல செயல்படும். இந்த கலவையை வெள்ளை முடி இருக்கும் இடங்களில் தடவி அரை மணி நேரம் விட்டு கழுவினால் முடிக்கு இயற்கையான கருப்பு நிறம் திரும்ப வரும். ரசாயன ஹேர் டை பயன்படுத்துவதால் முடி உதிர்வு, தலையின் தோலில் அலர்ஜி போன்ற பக்க விளைவுகள் வரும். ஆனால் இந்த வெங்காயத்தோல் மற்றும் மஞ்சள் கலவை முற்றிலும் பாதுகாப்பானது. தொடர்ந்து பயன்படுத்தினால் முடி வேருக்கு வலிமை தருவதோடு இயற்கையான பளபளப்பையும் கூட்டும். இப்படி வீட்டிலேயே இருக்கும் வெங்காயத்தோலை சிறிதளவு சாமர்த்தியமாக பயன்படுத்தினால் அழகு சாதன பொருட்கள் வாங்க தேவையில்லை. இயற்கையே நமக்கு தரும் ஹேர் டை இதுதான்.